மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நவ கிரகங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த 12 ராசி தான் ஆளுதுங்க. இந்த 12 ராசியில பொறுத்த வரைக்குமே முதன்மையாக வரக்கூடியதான் இந்த மேஷ ராசி. மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நெருப்பு ராசின்னு சொல்லலாம். ஆற்றல் மிகுந்திருக்கக்கூடிய ராசி. அது மட்டும் இல்லாமல் இயல்பாக உங்களுக்கு கோபங்கிறது அதிகமாக வரும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்னும் மேஷராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. கோபம், கொஞ்சம் முரட்டுத்தனம், தைரியம், தளம்பு பண்பு இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க பிறப்பிலே பயமறியாதவங்கன்னு சொல்லலாம். எதையும் தன்னம்பிக்கையோட தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. பிடிவாத குணமும் கொஞ்சம் உண்டு. பெரும்பாலுமே பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில உண்டுனாலுமே அதை நீங்கள் சேமிக்க செய்யறது இல்லைன்னு சொல்லலாம். சூரியன் உச்சமடையக்கூடியதும் சனி நீச்சமடையக்கூடியதும் செவ்வாய் ஆட்சி புரியக்கூடிய ராசி இந்த ராசின்னு சொல்லலாம். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாயை அமைஞ்சிருக்கிறதால நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகன் வழிபாடு செய்யறது நல்லது. ஏன்னா செவ்வாயோட அம்சமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு நீங்க செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1ஆம் பாதம்னு மொத்தம் 9 பாதங்கள் உடையங்களா இருக்குதாங்க. சுறுசுறுப்பானவங்க, புத்திசாலித்தனவங்கன்னு சொல்லலாம். கம்பீரமான தோற்றம், நடுத்தரமான உயரம், நிமிர்ந்த நட, நீண்ட புருவம், அழகான பல்வரிசைக்கு சொந்தக்காரங்களும் இந்த மேஷ ராசிக்காரங்க தான். நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வாழ்க்கையில சேமிக்கிறது மட்டும்தான் இல்லை, சேமிப்பை தொடங்குற பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே சொந்த பந்தம், நண்பர்கள் எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மேஷ ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களுக்கு குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது சிறப்பான குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். குழந்தைகளால் நீங்கள் நல்ல பலன் அடையக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில ஏற்படும். வேலை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, எதுவுமே நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களாக தான் இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே நரம்பு பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் அதிகம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி கீரை வகைகளை நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதுமே கீரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நார்ச்சத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வரது மூலமாக உடல் ஆரோக்கியங்கிறது சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். மேலுமே இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மேலுமே மேசராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியை நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
மேசராசிக்காரங்களுக்கு நீ வரக்கூடிய காலம் உங்களுக்கு சந்தோஷம் நிறைஞ்சதாக இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவு சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. செய்யக்கூடிய புதிய முயற்சி வெற்றி தரக்கூடிய நேரம்தான். வேலை தேடி கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு மாதிரியான விஷயம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. பணம் வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிச்சயமும் உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. உடல் உபாதை ஏதாவது இருந்தால் உடனடியாக மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. குலதெய்வ அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு பாருங்க. இனி நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சி, வியாபார ரீதியாக அந்த நேரம் உங்களுக்கு வளர்ச்சி உண்டாக்கி தரக்கூடிய வாரம்தான். ராசி அதிபதி செவ்வாய் சகாயஸ்தானத்துல வக்கர நிவர்த்தி பெறாரு. உங்க பலம் வளம் இது எல்லாமே அதிகரிக்கும். முயற்சிகளில் ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும். சகல விதத்திலும் அனுகூலமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மற்றவங்களை நம்பி ஒப்படைச்ச பொறுப்பை மட்டும் காலதாமதம் ஏற்படுங்கிறதால தன் கையே தனக்கு உதவிதான். பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கூடி வரக்கூடிய நேரம். சமுதாயத்தில் நல்லதொரு இடத்த பிடிக்க போறீங்க. இந்த நேரத்தில் ஏகப்பட்ட சிந்தனை உங்கள் மனசில் இருக்குன்னு சொல்லலாம். எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாத குழப்ப நிலையில் இருப்பீங்க. புதுசாக ஏதாவது சுயதொழில் மாதிரியான விஷயம் செய்யலாமான்னு ஆசைப்படக்கூடியவங்களும் அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். சிறப்பான பண வரவு இந்த நேரம் இருக்கிறதால நீங்கள் இந்த காலத்தில் செய்யக்கூடிய முயற்சி வெற்றி அடையுன்னு சொல்லலாம். இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய நேரமும் உண்டு. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் வெற்றி அடையும். குறைந்த சம்பளத்தில் வேலை பார்த்தவங்களுக்கு கூட உங்களுக்கு திறமைக்கு தகுந்த மாதிரி நல்ல சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விரைவிலேயே ஏழரை சனி காலம் ஆரம்பிக்கிறதால சுயதொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனை அதிகமாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள நிலவிட்டு இருந்த வாக்குவாதம் விலகும், சண்டை சச்சரவும் நீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே வாழ்க்கை துணையை கண்கலங்காம வச்சு பார்த்துங்கிற எண்ணம் உங்க மனசுல எப்போதுமே இருக்குன்னு சொல்லலாம். இயல்பிலே ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, நீங்க உங்க வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு சிறந்த முறையில பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரங்கிறது சிறப்படைங்கிறத உண்மை. இந்த காலகட்டங்களில் தேக நலனிலிருந்து ஏற்பட்டிருந்த குறைபாடு நீங்க கூடிய வாய்ப்பு அமைந்திருக்குன்னு சொல்லலாம். சிவ வழிபாடுகளையும் தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரதுமே மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பல்வேறு விதமான அனுபவங்களை சந்திச்சு வந்த உங்களுக்கு இனி உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்திலுமே சுபகாரியம் நடக்கும். வீட்டுல மன மகிழ்ச்சி நிறைய ஒரு சம்பவம் ஏற்பட போகுது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே புதிய நபர்கள் கிடைப்பாங்க. ஆனா பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கணும். வேலையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுயதில் செய்யக்கூடிய பெண்களா இருந்தா நல்ல வாய்ப்பு காத்திருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த விவசாயம், ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் துறையில சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது லாபகரமான காலகட்டமா அமைஞ்சிருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரம் விளையாட்டுல ஆர்வம் அதிகமாகும். கொஞ்சம் அடிவயிற்று பகுதிகளில் வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பில்லை. மருத்துவ சிகிச்சை மூலமா குணமாடினே சொல்லலாம்.
கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமா நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. மற்றவங்க மனம் மகிழும்படியான பல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த நேரம் பல வகையிலும் நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்புங்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 2 கூறிய சுக்கிரனும் ராசிக்கு 12 கூறிய குருவும் பரிவர்த்தனையில் இருக்கிறது குடும்பத்துல ஒரு அற்புதமான விஷயம்தான். 11ஆம் இடத்துல புதன் அமர்ந்து பார்க்கிறது யோகமான நேரம். 3 குடையவன் லாபஸ்தானத்தில் அமரப்ப நீங்க நினைச்ச பல காரியம் நடக்கும். 5 குரிய சூரியனும் 11ஆம் இடத்துக்குரிய சனியும் லாபஸ்தானத்தில் இணையிறது நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே முயற்சி கொடுக்கறது மட்டும்தான். அதே சமயம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் வக்கரகத்தில் இருக்கிறதால 12ல ராகு இருக்கிறதாலையும் எதிர்பாராத செலவு ஏற்படலாம். உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருங்க. சகோதர வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து போகவும் வாய்ப்பு இருக்குது. பேச்சுல கவனமா இருந்துட்டா எந்த வித பாதிப்பும் அதிகப்படியா இருக்காதுன்னு சொல்லலாம். வியாழக்கிழமை நாட்கள்ல மாலை நேரங்கள்ல பூஜை அறையில அகல் விளக்கு தீபம் ஏற்றி நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறதும் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வர்றதும் ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுமே இது சாதகமான பலனை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது. கடன் பிரச்சனைங்கிறது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தடுமாறி இருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் உண்டு. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரம்பத்துல இடையூறா இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரப்போகுதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காம இருக்கிறதா நல்லது. வாக்கு சாதுரியத்தால நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அரசாங்க ரீதியா நீங்க நினைக்கிற வேலை நல்லபடியா நடக்கும். தொழில முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. திட்டம் போட்டு பல வெற்றிகள் பெற போறீங்க. குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறதால திருமண சம்பந்தப்பட்ட காரியங்களை செலவு ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியை பொறுத்த வரைக்குமே மேல் அதிகாரிகள் தொந்தரவு தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது மன அமைதியை பாதிக்கலாம். கொஞ்சம் உங்க வேலையில கவனமா இருந்துட்டா மற்ற வித பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். சுக்கிரனோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அனுகூலமான பலன் தான். பெரியவங்களுடைய சந்திப்பு உண்டு. பெரியவங்களாலே அனுகூலமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். வியாபாரத்துல வெற்றி அடைய போறீங்க. குழந்தை செல்வம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலையில பதவி உயர்வு, கூட்டு வியாபாரத்துல நல்ல மாற்றம். உங்க வீழ்த்த நினைச்ச எதிரிகள் தான் இந்த நேரத்துல வீழ்ந்து போவாங்கன்னு சொல்லலாம். கவனமா செயலாற்றினா நிச்சயம் இந்த நேரத்துல மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாற்றம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியை நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது பல வகையிலும் நன்மை கொண்டு வந்து சேர்க்கணும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாரம்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானுடைய பரிபூர்ண அருள்ங்கிறத நிறைஞ்சிருக்கிறதால எடுக்கிற எந்த வேலையா இருந்தாலும் வெற்றி அடையும். வேலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடி குறையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. ஒரு சிலர் புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அது நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இழந்த பல விஷயங்களை மீட்டெடுக்கக்கூடிய நேரமா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலுமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆனா கொஞ்சம் வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்க பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது.
இனி வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியான முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படுத்துங்க. ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்த போறீங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, பண வரவு சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். சொத்து சேர்க்கை, இந்த இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வந்து சேரக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும். ஆக மொத்தம் உங்கள் செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம். வெள்ளி சனிக்கிழமை நாட்களில் மட்டும் கொஞ்சம் எந்த செயல்பாட்டிலுமே கவனமா இருங்க. ஏனைய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு கேட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. அரசு வழி முயற்சி இந்த நேரங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பு. முடங்கியிருந்த உங்க பழைய தொழில் நல்லபடியாக இனி வளரப்போகுது. லாபம் பெறக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வேலையிலுமே எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பான நேரம். சனிக்கிழமை நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.